The Final Call.
Our heart must be always constant on the on the aspect of heaven, so that we don't lose conscious.
Okay.
Every Sunday at nine p m Indian Standard Time.
நடைமுறை பேச்சு.
இந்த நிகழ்ச்சியுடைய தீமை என்னன்னா, நம்முடைய லைஃப்ல அப்பப்போ சில கொஸ்டின்ஸ்லாம் அது எழும்ப ஆரம்பித்திருக்கும். இது யார்ட்டுமே கேட்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கும். இது எப்படி நம்ம கேட்கறது, கேட்டா என்ன நினைப்பாங்க, இப்படிலாம் சில காரியங்கள் யோசித்து எல்லா சந்தேகத்தை நமக்குள்ளே வைத்திருப்போம். அது எல்லாவற்றையும் கலெக்ட் பண்ணி அதை குறித்து சில டிஸ்கஷன் இந்த நிகழ்ச்சியில செய்ய போறோம்.
ஒவ்வொரு திங்கள் கிழமையும் இரவு ஒன்பது மணிக்கு.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு எங்கள் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த மறைவில் மின்னும் நட்சத்திரம் இந்த நிகழ்ச்சியில கர்த்தருக்கென்று மறைந்திருந்து ஊழியம் செய்கிற அநேக தேவ மனிதர்களை சந்தித்து அவர்கள் கடந்து வருகிற பாதைகள், கர்த்தர் அவர்களை பயன்படுத்துகிற விதம், இவை எல்லாவற்றையும் கேட்டு நம்ம அறிந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாள்லையும் நாம் ஒரு போதகரை சந்திக்க போகிறோம். Pastor Sherington அவர்கள் சென்னையில தாம்பரம் பகுதியில் இருக்கிற சேலையூர் இந்த இடத்துல ஒரு சபையை ஆரம்பித்து அதை கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக அவர்கள் நடத்தி கொண்டு வர்றாங்க. அவர்களை கர்த்தர் எப்படி தெரிந்து கொண்டார், அவர்கள் கர்த்தருக்கென்று எப்படி காரியங்களை செய்கிறாங்க, இந்த எழுப்புதல்ல கர்த்தர் அவர்களை எப்படி பயன்படுத்துறாங்க, இந்த பல காரியங்களை நாம் அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Praise Lord pastor, எப்படி இருக்கீங்க?
Praise the Lord. Praise the Lord. நல்லா இருக்கும். ஆண்டவருடைய கிருபை நல்லா இருக்கும்.
இந்த மறைவில் மின்னும் நட்சத்திரம் அப்படின்ற இந்த நிகழ்ச்சியில இன்னைக்கு உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் பாஸ்டர்.
Praise.
நான் ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒவ்வொரு முறையும் இந்த நிகழ்ச்சியின் மூலமா கர்த்தருக்குன்னு சொல்லி மறைந்திருந்து ஊழியம் செய்கிற நிறைய தேவ மனிதர்களை சந்தித்து அவர்கள் கடந்து போன பாதைகள், அவர்கள் கர்த்தருக்குன்னு சொல்லி எப்படி பிரகாசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய காரியங்களை நம்ம கேட்டு தெரிந்து அதை வந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இப்போ இந்த வாரம் வந்து இந்த முறை வந்து நாங்கள் உங்களை சந்திச்சு நீங்க எப்படி கர்த்தர் உங்களை தொட்டாங்க, கர்த்தருக்குன்னு சொல்லி நீங்க எப்படி என்னென்ன ஊழியங்கள் செய்றீங்க, இந்த எழுப்புதல் காலகட்டத்துல கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாங்கன்னு சொல்லி அதை கேட்கறதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. அதனால தான் இன்றைக்கு உங்களை சந்தித்து அந்த காரியங்களை எல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லி நாம இன்னைக்கு வந்திருக்கிறோம் பாஸ்டர். அதனால நீங்க உங்களை பத்தி வந்து நீங்க சொல்றீங்களா பாஸ்டர்?
Okay brother.
உங்களுடைய சபை நாங்க கேள்விப்பட்டிருக்கிறோம், சேலையூர் பகுதியில ஒரு சபையை வைத்து நீங்க நடத்தி கொண்டு வர்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதை குறித்து கொஞ்சம் சொல்ல முடியுமா பாஸ்டர்?
Yes. ரெண்டாயிரத்தி ஒன்றில் சபை ஆரம்பிக்கப்பட்டது.
ம்
நான் ஒரு சபையில் ஒரு மூத்த போதகருக்கு கீழே ஒரு கிளை போதகராக, உதவி போதகராக நான் அதில் இருந்தேன்.
ம் ஓ சரி.
எனக்கு பாஸ்டர் ஆர்டினேஷன் கொடுத்து சபையை பிரதிஷ்டை பண்ணவர் வந்து கடைசி கால சியோன் சபை, அந்த சாது டேவிட் சுந்தரமணி ஐயா, அவங்க தான் எனக்கு வந்து பிரதிஷ்டை பண்ணி என்னை சபை ஊழியமாக என்னை எங்களை பிரதிஷ்டை பண்ணது.
ஓ சரி. ம்.
என்னை நடத்தினது வந்து பாஸ்டர் ஸ்டீவன் தங்கராஜ் அப்படின்னு ஒரு மேசியா பூரண சுவிசேஷ சபை தண்டையார்பேட்டையில் இருக்குது.
ம்.
அந்த அவங்க தான் என்னை நடத்தினாங்க.
அவங்க வந்து உங்களை நடத்துனாங்க. ம். சரிங்க.
அவங்க தான். நான் ஒரு ஆர்சி பேக்ரவுண்ட், ரோமன் கத்தோலிக்க சபை பேக்ரவுண்ட்.
ஓ! சரி, சரி.
சத்தியம்னா என்னன்னு தெரியாது, ஆண்டவர்னா எனக்கு யாருன்னு கூட தெரியாது.
ம்.
அந்த அளவுக்கு வாழ்ந்தவன் நான். வந்து ஆண்டவர் என்னை தொட்டதுக்கப்புறம் அந்த ஐயாவுடைய நடத்திப்பு, அந்த ஐயாவுடைய என்னை வந்து நடத்தி சத்தியத்துக்குள்ளே நடத்தி வேதத்தை கற்றுக் கொடுத்து அப்படியாக என்னை நடத்தினாங்க.
ம். ம். ஆண்டவர் உங்களை தொட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்களா பாஸ்டர்?
ஆமாம் ஆமாம் பிரதர்.
இப்போ அந்த அஹ், ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள நீங்க எப்படி கடந்து வந்தீங்க?
ஆ
உங்களுடைய அஹ், பிறப்பாலே நீங்க வந்து கர்த்தரை அறிந்து கொண்டீங்களா? இல்லைன்னா எப்படி கர்த்தர் உங்களை சந்தித்தார்னு சொல்லி நீங்க?
பிறப்பால நான் கர்த்தர் அறியலை, ஆனால் கர்த்தர் என்னை அறிந்திருக்கிறாருங்கிறது பின்னாடி தான் தெரிஞ்சேன்.
ஆ. ஆமென். ஆமென்.
அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு.
கண்டிப்பா.
Because I'm I think I'm a chosen அப்படி தான் நினச்சேன்.
ம்.
அப்படி தான் அப்படி தான் அப்படி தான் அது கர்த்தரை உறுதிப்படுத்தினார்.
ஸ்தோத்திரம்.
ஏன்னா அது வந்து நான் ரோமன் கத்தோலிக்க சபையில் இருந்துன்னு சொன்னேன்.
ஆமா.
ஆனாலும் அந்த அந்த சிறு வயதில் அந்த கோயில் காரியங்களெல்லாம் ரொம்ப பக்தியாக இருப்பேன்.
ம்.
ஆர்சி கோயிலெல்லாம் ஜெபம் கிடையாது, எங்களுக்கு வேதம் கிடையாது. ஆனால் ஆர்சி ஆர்டினேஷனில் அப்படி போயிட்டு இருந்தோம். அது ஒரு பக்தி.
ம்.
பக்தி உள்ளவனே கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் அறியுங்கள் என்று வேதம் சொல்லுது போல ஒருவேளை தெரிஞ்சிருக்கலாம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
ஆனாலும் என்னுடைய சிறு வயது காரியம், சிறு வயதினுடைய காரியங்கள்லாம் வந்து ரொம்ப ஒரு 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 மோசமான பாதைக்குள்ளே தான் நான் இருந்தேன் பிரதர். அதை வந்து ஃபோர்ஸ் என் மேலே போடப்பட்டது.
ஓ! ஓ!
பாவமாக இருக்கட்டும், சில காரியங்கள் பை ஃபோர்ஸ் அப்யூஸ் பண்ணப்பட்டேன்னு சொல்ல கூட சொல்லலாம்.
ம். ம். ஓ!
அந்த யாருக்கும் வரக்கூடாது.
சில கசப்பான அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையில ஆரம்ப காலகட்டத்தில.
கசப்பான, ரொம்ப கசப்பான அனுபவம், ரொம்ப கசப்பான, வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு கசப் ஃபோர்ஸ் என் மேலே போடப்பட்டது.
ம். ம்.
அந்த ஒரு இன்னசென்ட் ஏஜில், அந்த ஒரு நாலு வயசு, நாலரை வயசு, அஞ்சு வயசுலலாம் அப்படியே வந்து வந்து அப்புறம் தான் எனக்கு தெரியுது எனக்கு திக்கு இருக்குது.
ம். ம். ம்.
ஏன்னா என்னை பரியாசம் பண்ண ஆரம்பித்தாங்க.
ஓ!
அது இன்னும் என்னை ஒரு வைலண்டாக கொண்டு போய் அது ஒரு திக்குனால ஸ்கூல் படிக்கும்போது யாராவது திக்கு வாயன் கொண்டேன்னு சொன்னால் பிளேடு கொண்டு போவேன் ஸ்கூலுக்கு புக்கில், அதை கொண்டு போய் அவன் கழுத்தை அறுத்து விட்டுருவேன்.
ம். ஆ. ம். என்ன? ஓ!
அப்படிலாம் செஞ்சுருக்கேன். சாதாரணமாக அதை செய்வேன். இது செஞ்சுட்டு ஒன்றும் தெரியாது, என்னை அவன் திட்டினான், என்னை என்னை கிண்டல் பண்ணால் நான் அப்படி செஞ்சேன் அப்படி சொல்லுவேன்.
ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு வயலண்ட்டாகவே வாழ்ந்தேன் பிரதர்.
ஓ! அந்த குறைகளையே சொல்லி, சொல்லி சொல்லும்போது உங்களுக்குள்ள வந்து அது அ ஒரு பயங்கர கோபம் அப்படின்னு சொல்லி வெளிப்பட்டது அந்த நாட்கள்ல.
ஆமாம், எனக்குள்ள அந்த ஒரு ஆமாம், எஸ், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், எனக்கு ஆமாம் ஆமாம்.
ம்.
ரெண்டாவது நான் தனிமைப்படுத்தப்பட்டேன். சேட்டை பண்ணுறதுனால என்னைய வீட்லேயும் வந்து ஒரு சேட்டைக்காரன், இவன் ஒரு ரொம்ப குறும்பு பண்ணுறவன், இவன் ரொம்ப அடங்க மாட்டான் இப்படிங்கிற ஒரு முத்திரை குத்தி வச்சுருந்தான்.
ம். ம். ம்.
அது எனக்குள்ளே அது இருக்கு இருந்தது. நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாமல் செய்வேன்.
ம். ஓ!
ஒரு ஒரு இது மாதிரி வயலண்ட்.
ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அது வந்து.
ஆமாம், குறிப்பிட்ட வயது, ஆமாம், ரொம்ப காலமாக இருந்தது, வாலிப வயது வரைக்கும் இருந்தது.
ம். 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 ஓ! சரி, சரி.
அது சிலருடைய பாவங்கள் சிலரை தொடர்ந்து பிடிக்குங்கிற சொன்ன மாதிரி அது ஒரு செயின் மாதிரியே எனக்குள்ளே வந்துடுது.
ம். ஓ!
ஆமாம், ஒரு பக்கம் கோயிலுக்கு போவேன், உல உலக பிரகாரமாக ஆர்சியில் இருப்பேன், ஃபாதர் ஐக்கியம்லாம் ரொம்ப இருக்கும், அவங்களாம் என்னை ரொம்ப விரும்புவாங்க.
ம்ஹ்ம். ம். ஓ! சரி.
ஆனாலும் ஒரு அப்நார்மல் அப்நார்மலாக தான் நான் இருந்தேன்.
ம். ஓ! சரி.
ஆமாம், நான்
அத பத்தி அவங்க சொல்ல, சொல்ல, சொல்ல உங்களுக்குள்ள வந்து நெறைய மாற்றங்கள் நடக்குது. அதாவது கோபம் வரும்போது என்ன செய்றீங்க அப்படின்னே தெரியாத அளவுக்கு வந்து அ அந்த காரியம் வந்து உங்கள அப்படி ஓ!
ஆமாம் தெரியாது, out of I'm out of yes. ஆமாம் ஆமாம் பிரதர், ஆமாம் ஆமாம்.
சரி, சரி, சரி. இப்போ அப்படி இருந்த நீங்க எப்படி வந்து அ கர்த்தரை ஏற்றுக்கொண்டீங்க?
அந்த காலகட்டத்தில் ரொம்ப சேட்டை பண்ணுறேன்னு எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி மாவட்டம் வீரபாண்டியப்பட்டணங்கிற ஊர், பக்கத்து ஊர் திருச்செந்தூர்.
ஓ! சரி. ம்.
அங்கே என்னுடைய ரிலேட்டிவ் அப்போ இருந்தாங்க. இப்போ சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில என்னோட பேரண்ட் வந்து அங்கே கொண்டு விட்டுருவாங்க, இவன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் அப்படின்னு.
ம். ம். ஓ!
அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே ஒரு அங்கே ஒரு பக்கத்தில் ஒரு பெண்டிகாஸ் சர்ச் இருந்து, எனக்கு பெண்டிகாஸ் சர்ச்னா தெரியாது, அந்த சத்தம் கேட்கும், பேண்டு டேம்பரிங் சத்தம் கேட்கும்.
ம். ம். ஓ! ஓகே.
அந்த சத்தம் என்னை இழுத்து நான் சத்தத்தை நோக்கி ஓடுவேன்.
ஓ!
எங்கள் ஆர்சி சர்ச்சில் பயங்கரமான ஆர்கன் இருக்கும், அதெல்லாம் என்னை இழுக்கலை.
எல்லாமே. ஆ. <laughs>
பயங்கரமான சர்ச் ஆர்கன்லாம் இருக்கும், அந்த மியூசிக்லாம் இருக்கும், அது என்னை இழுக்கலை.
ம்.
இந்த பேண்டு டேம்பரிங் சத்தம் என்னை இழுத்துது.
ம். ம். ஓ!
அங்கே போய் நிற்பேன்.
ம்.
நின்ன உடனே எல்லாரும் என்னை பிடிச்சி இழுப்பாங்க, சொந்தக்காரங்களாம் பின்னாடி ஓடி வந்துடுவாங்க.
ம்.
அங்கே சேட்டை பண்ணுறான்னு இங்கே அமிச்சாங்க, இவன் இங்கேருந்து இங்கே சுற்றுறானே, இங்கே ஓடி இருக்கானே, என்ன பண்ணுறானோ தெரியலையே அப்படின்னு போனால் அங்கே நின்று நான் பார்த்துட்டே இருப்பேன்.
ம். ம். ம்.
உள்ளே போவேன்.
ம்.
அவங்க எல்லாரும் என்னை ஆச்சரியமாக பார்ப்பாங்க.
ஆ.
எல்லாரும் நல்ல ஆவியில் நிரம்பி கைதட்டி ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படி ஆச்சரியமாக பார்ப்பேன். அது வந்து என்னைய ரொம்ப
அதுதான் வந்து நீங்க ரொம்ப உங்கள தொட்ட ஒரு காரியம்.
எஸ் தொட்டுது, ஆழமாக தொட்டுடுச்சு, ஆழமாக என்னை தொட்டுடுச்சு.
ஓ! சரி, சரி.
அந்த அது வந்து ஒரு எனக்குள்ள ஒரு இன்ஸ்பிரேஷன்.
சரி. ஒரு தாக்கத்த உங்களுக்கு அது சின்ன வயசுலயே ஏற்படுத்தியிருக்கு.
எஸ், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர்,
ஓ! ஆனா அது வந்து உங்களுக்கு ஒரு அ சின்ன ஒரு தாக்கத்த ஏற்படுத்தினதுனால, நீங்க வளர வளர ஒரு காலகட்டத்தில வந்து அ கர்த்தரை ஆ.
தாக்கத்தை ஆமாம், அது எனக்குள்ளே இருந்தது, அது எனக்குள்ளேயே அது இருந்திருக்கு. என் நினைக்கும் போதெல்லாம் நினைப்பேன்.
ஓ! சரி, சரி.
மற்றபடி அந்த பாவம் என்னை மேற்கொண்டுட்டே இருந்தது, பாவம் என்னை மேற்கொண்டுட்டே இருந்தது.
ஓ! ஆனா அந்த அந்த நிகழ்ச்சியினால நீங்க கர்த்தர உடனே ஏற்றுக்கொள்ளல.
இல்லை இல்லை இல்லை, கிடையாது பிரதர், கிடையாது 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 கிடையாது, அப்படி கிடையாது.
ஆ. ஓ! சரி, சரி, சரி.
அது
அதுக்கப்புறமும் வந்து நீங்க அந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ள கடந்து வரல.
வரல, ரட்சிப்புங்க தெரியாது எனக்கு, தெரியாது.
ஆ. தெரியாது. ஓ!
அந்த வயது அப்படியே இருந்து ஸ்கூல் லைஃப்பில் போகும்போது கூட எனக்கு ஒரு பழக்கம், எனக்கு ஒரு ஆவி உண்டு. எப்படின்னா, ஒரு இடத்துல ஒழுங்காக இருக்க மாட்டேன், ஒரு இடத்துல ஒழுங்காக படிக்க மாட்டேன், ஒரு இடத்துல ஒழுங்காக இருக்க மாட்டேன்.
ம். ம்.
வேலை செய்கிற நாட்கள்லையும் அப்படி தான், நல்லா ஷைன் ஆகி வருவேன், டக்குன்னு அப்படியே சேஞ்ச் ஆயிடுவேன், அப்படி மாறிடுவேன்.
ம். ம். ஓ!
அது வந்து எனக்குள்ள ஒரு அலக்களிப்பின் ஆவின்னு சொல்லுவாங்க, அது இருந்தது.
ம். ஓ!
அந்த அலக்களிப்பின் ஆவி, அந்த அலக்களிப்பின் ஆவி எனக்குள்ள இருந்தது.
சரி, சரி. ம்.
அந்த ஆவி வந்து என்ன செய்யும்னா, நான் வந்து சினிமா தேட்டருக்கு போவேன், தனியாக தான் டிக்கெட் எடுப்பேன், ரெண்டு டிக்கெட் எடுப்பேன்.
ம்.
அது எனக்கு ஆச்சரியமாக இருக்கும், யாருமே வரமாட்டாங்க, ஆனால் ரெண்டு டிக்கெட் எடுத்துட்டு உட்காந்துருப்பேன்.
ம். ம். ம்.
அப்போது யாராவது கேட்பாங்க, யாரும் இல்லையே, யாருக்காக எடுத்திருக்கீங்கன்னா? வருவாங்க, ஆ வருவாங்க, யாரோ வருவாங்க, உனக்கு என்ன டிக்கெட் எடுத்துட்டேன்ல அப்படிம்பேன்.
ம். ம்.
என்னைக்கெல்லாம் இந்த மாதிரி ரெண்டு டிக்கெட் எடுக்க உட்கா சினிமா தேட்டரில் போய் உட்கார அன்னைக்கெல்லாம் வீட்டுக்கு போக மாட்டேன்.
ஓ! சரி, சரி, சரி.
இது எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது.
ஆ.
எனக்கு பின்னால் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், உங்களை அலக்களிப்பின் ஆவி உன் கூடயே இருந்து ஒன்று அலக்கழிச்சு அது தேசாந்தாரியா வீட்டுக்கு ஒரு ஒரு வாரம் இருக்க மாட்டேன், ஒரு வாரம் வரவே மாட்டேன் பாஸ்டர்.
ஓ! ம்ஹ்ம். ம். ம். ஒரு இடத்துல நிலையா எங்கேயுமே நிற்க முடியாத அளவுக்கு அது வந்து ஆஹா.
ஒரு வாரம் எங்கே போகிறேன், என்ன செய்கிறேன், ஏது பண்ணுறேன் தெரியவே தெரியாது, என்னன்னு தெரியாது.
எதுவுமே. ம். ஓ!
ஜஸ்ட் ஐடில் அப்படியே போயிடுவேன்.
ம்ஹ்ம்.
வீட்டில் தேடுவாங்க, அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, ஒன்றும் கிடையாது, எங்கெங்கெல்லாமோ தேடுவாங்க. பத்து நாள் கழித்து அப்படியே ஒரு சுய நினைவு அடைஞ்சு வீட்டுக்கு வருவேன்.
ம். ஓ!
இப்படியே தான் என்னுடைய வாழ்க்கை.
இப்ப இப்படி இருக்கும்போது வந்து அப்போ நீங்க கண்டிப்பா ஒரு அ குடும்பத்தோட இணைந்து, இல்ல கூட பிறந்தவங்களோட அந்த மாதிரிலாம் இருக்கிற ஒரு சூழ்நிலையும் இல்ல.
இணைந்து இல்லை பிரதர், இல்லை.
அப்போ தனியா ஒரு இடத்துல இருக்கும்போது ஆ.
அந்த அன்புக்காக ஏங்குவேன், அந்த அன்புக்காக ஏங்குவேன்.
ஆ.
அவங்களும் என்னை நேசிப்பாங்க. ஆனால் I'm poor, என்ன பண்ணுறது, நான் அந்த மாதிரி இருக்கேன்.
ஆ. ம். ம்.
அன்னைக்கு இன்னைக்கு இருந்த சத்தியம் அன்னைக்கெல்லாம் கிடையாது.
ஓ!
எங்கள் வீட்டில் யாருமே ரசிக்கப்படலை.
ஆ.
எல்லாருமே ஃபாதர்கிட்ட கூப்பிட்டு போவாங்க, மந்திரிப்பாங்க.
ம்.
ஃபாதர் வந்து என்ன சொல்லுவார், இவன் சேட்டை, இவன் குடும்பக்காரன் இப்படி தான் பண்ணுவான், இவனை தூக்கி போர்டிங்கில் போடுங்க, இவனை தூக்கி ஹாஸ்டலில் போடுங்க அப்படிம்பாங்க.
ம். ம்.
ஹாஸ்டலெல்லாம் போட்டிருக்காங்க, போட்டாலும் ஓடி வந்துடுவேன்.
ம். அப்போ அந்த தனிமை உங்கள எந்த அளவுக்கு பாதிச்சது பாஸ்டர்?
அதான் பிரதர், தனிமை வந்து என்னைய வந்து அந்த அன்புக்காக ஏங்கினேன்.
ம்.
ஐயோ அம்மா அப்பா கூட இருக்கணுமே, அந்த அன்புக்காக ஏங்கினேன்.
ம்.
அந்த அன்புக்காக ஏங்கினேன். ஆனால் அந்த அன்பு எனக்கு வந்து கிடைக்கல. கிடைச்சது கிடைச்சது என்னப்பா பண்ணுறது, நீ இப்படி பண்ணுறியே நீ.
ம். ம்.
ஆனால் பவுல் சொன்ன மாதிரி நான் அல்ல, எனக்குள்ளே வாசம் பண்ணுகிற அந்த கிரியை பாவம் அது என்னை அப்படி செய்ய வைக்கிது.
சரி. ம்.
அது எனக்கு யாருக்குமே கண்டுபிடிக்கலை.
ம்.
என் வீட்டில் யாரும் ரசிக்கப்படாதனால யாருக்குமே அதை பற்றின உணர்வு இல்லை, தெரியலை.
ஆமா. அதனால அது ம்.
எங்கள் அட்லீஸ்ட் எங்கள் ஊர்லேயோ எங்கள் சரௌண்டிங்லேயோ ரசிக்கப்பட்ட யாராவது இருந்தாலும் கூட, இப்போ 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 நீங்கள்லாம் இன்றைக்கி இருக்கீங்க, உங்களை மாதிரி யாராவது இருந்தால் கூட எனக்கு சொல்லியிருக்கலாம்.
ம். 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 ம்.
யாருமே எனக்கு சொல்லலை கொள்ளலை.
இல்ல. ஓ!
எல்லாம் இவன் இவன் இவனுக்கு கிரகம் சரியில்லை அப்படி தான் சொல்லுவாங்க.
ஓ! சரி, சரி, சரி.
ஏதோ ஒன்று இவனுக்கு இருக்குது,
இருக்கு. ஆ.
எங்கேயோ கூட்டு போவாங்க, அப்படிலாம் கூட்டு போயிருக்காங்க சார்.
ம். அப்போ அப்படி இருக்கும்போது நீங்க சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு அப்படி இருந்ததுனால, அப்போ உங்க வாலிப பிராயத்திலயுமே வந்து நீங்க அப்போ ஒரு தனியா விடப்பட்ட ஒரு சூழ்நிலை தான். அப்போ அந்த டைம்ல இன்னும் வயலன்ட்டா நீங்க இருந்தீங்களா பாஸ்டர்?
ஆமாம் பிரதர், ஆமாம். இன்னும் வயலண்டாக நான் இருந்ததுக்கு, இன்னும் வயலண்டாக நான் நான் போனதுக்கு, நான் வந்து எனக்கு இந்த திக்கு வரும்னு சொன்னேன் இல்லையா, இது வந்து இந்த ஒரு ஆல்கஹால் ட்ரக்கு அதுக்குள்ளெல்லாம் போயிட்டேன்.
ஆமா. ஓ! அந்த அடிக்ஷன்குள்ள.
அது போனால் உள்ளே வராது, நார்மலாக இருப்பேன்.
ம். ஓ!
அதுக்காகவே அதுக்கு நான் ஒரு அடிக்ட் மாதிரி ஆனேன்.
ம்ஹ்ம்.
அதுக்கு ஒரு அடிக்டாகவே ஆனேன். அது எனக்குள்ளே வந்துட்டா வந்து டோட்டலி நான் வேறு மாதிரி மாறிடுவேன்.
ஓ! ம். ம்ஹ்ம்.
டோட்டலி நான் வந்து என்னைய யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓ!
அந்த ஸ்பிரிட் எனக்கு ஆல்ரெடி இருக்குது, அது யாருக்கும் தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
ம். ம். ம்.
அது அது வந்து ரொம்ப கன்னிங்காக வேலை செய்யும், ரொம்ப கன்னிங்காக வேலை செய்யும்.
ஓ! ம்ஹ்ம்.
அப்போ அது இந்த ஆவி உள்ளே போன உடனே அது என்னை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது.
ம். ஓ!
அதனால என்ன, ஆ
அப்போ அப்படிப்பட்ட காலகட்டத்தில வந்து அப்போ ரொம்ப வயலன்ட்டா பிஹேவ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம்.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம்.
உங்களுடைய உங்கள பத்தி பார்க்கும்போது நம்ம அப்போ யாரா இருந்தாலும் எதிர்ல யார் நிக்கிறாங்க, என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியாது.
தெரியாது தெரியாது.
அப்படிதானே பாஸ்டர்?
என்
அப்ப அப்படி இருக்கிற சூழ்நிலையில கர்த்தர் வந்து எப்படி உங்கள ஒரு ரட்சிப்பின் அனுபவத்த நீங்க கடந்து வந்தீங்க?
ஆ அப்படி அந்த நாட்களில் அப்படி இருக்கும்போது இன்னொரு பக்கம் ஆண்டவரை நினைப்பேன், அழுவேன்.
ம். ம்.
மொட்டை மாடியில் தனியாக போய், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கை, நான்
ம். ஓ! அந்த சின்ன வயசுல உங்களுக்குள்ள அந்த விதைக்கப்பட்ட அந்த விதை.
இருந்த அந்த இது எஸ் அந்த ரிஃப்ளெக்ட் எனக்குள்ளே வரும்போது, இப்படி இப்படியெல்லாம் இருந்தனே, இப்படிலாம் இருந்தனே, நீங்கள் என்னை நேசிக்கிறீங்க தெரியுது ஆண்டவர், ஆனால் இந்த பூமியில் எனக்கு என்ன செய்யணும்னு தெரியலையே.
அது வந்து அதனால அத நினைத்து நீங்க ஆ. ஓ! சரி. ம். ம்.
ஆனால் பிரதர் நான் ஒன்று ஒரு சொல்கிறேன், எனக்கு அந்த நாட்களில் என் காதுகளில் சத்தம் கேட்கும்.
ம்.
ம்.
நிற்காத போ.
ம்ஹ்ம்.
நான் பிரச்சனை பண்ணுவேன் பயங்கரமாக, போலீஸ் தேடும், போலீஸ் வந்திருக்கும், தனியாக என் காதில் கேட்கணும்.
ஆ. ஆ. ஓ!
ஃபுல்லாக பூஸ்டில் இருப்பேன், நிற்க முடியாத அளவுக்கு இருப்பேன்.
ம்ஹ்ம்.
என் கூட ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்களும் ஆச்சரியப்படுவாங்க, எப்படி இவன் தப்பிச்சான், எப்படி இவன் மட்டும் எஸ்கேப் ஆனான், எப்படி இவன் மட்டும் தப்பிச்சு போனான்.
ம். ம்.
எனக்கு எனக்கு என்னை அறியாமலே என் காதுகளில் நிற்காத போ போ அப்படின்னு ஒரு சத்தம் கேட்கும், சில் வாய்ஸ் கேட்கும்.
ம். ம். ஓ! சரி.
அப்போ இது டாக்டர்லாம் கூப்பிட்டு போனாங்க. டி அடிக்ஷனுக்கு மூணு முறை போனேன்.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த மூணு முறை போகும்போது உங்களுக்கு என்னென்ன சைன்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு இந்த சைனே சொன்னேன். இது அவங்க சொன்னாங்க, இது வந்து இந்த மாதிரி ஆளுங்களுக்கு வரும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ஓ! ம்.
ஆனால் அது அப்படி அல்ல. என்னைய தேவன் வந்து அந்த நாட்களில் என்னை வந்து அந்த இதிலிருந்து காத்திருக்கிறாருன்னு நான் நினைக்கிறேன் நினைக்கிறேன் அதுலேருந்து என்னை தப்பி போகும்படிக்கு அந்த இடத்துல இருந்து, ஏன்னா அன்னைக்கு ஊரில் சூழ்நிலை வேற மாதிரி போயிருக்கலாம்.
ம். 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 ம்.
அப்படிலாம் என் மேலே சில இதெல்லாம் இருந்தது.
ம்.
அந்த வயலண்ட்டில் நான் என்ன செய்யணும்னு தெரியாமல் பண்ணதில் சில கேசஸ்லாம் என் மேலே இருந்தது.
ம். ஓ!
அந்த கேசஸ்லாம் இருந்தது. அதில் வேற மாதிரி போட்டு என்னை வேற மாதிரி கொண்டு போய் கொண்டு போயிருக்கலாம் கண்டிப்பாக.
ம். முழுவதுமா. ம். ம்.
அந்த குறிப்பிட்ட வேலையில் அடுத்த நாள் வந்து சொல்லுவாங்க, அடுத்த நாள் வந்து சம்மந்தப்பட்டவங்க சொல்லுவாங்க, நீ மட்டும் நேற்று மாட்டியிருந்த உன் கதை வேற.
ம். ம். இப்ப அந்த எல்லா சூழ்நிலையிலயுமே ஏதோ ஒரு காரியம் வந்து உங்களோட இருந்து, அது எல்லாத்துக்கும் உங்கள தப்புவிச்சு, அது நடத்திக் கொண்டே இருந்திருக்காங்க.
எஸ் பிரதர், ஆமாம் இருந்திருக்கு. ஆமாம் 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 தெரியலை தெரியலை தெரியலை.
அப்ப அந்த நேரத்துல உங்களுக்கு அது தெரியல. ஆனா ஒரு குறிப்பிட்ட காலம் வரும்போது வந்து
எஸ், அதில் அதில் வந்து என்ன, எங்கள் அம்மாலாம் என்ன சொல்லுவாங்கன்னா, அவங்க ஆத்த அவங்க வந்து இந்த செயின்ட்டு அப்படிம்பாங்க. செயின்ட்டு வந்து உன்னை காத்திருக்காங்க, வீட்டில் செத்த ஆத்மா, அதெல்லாம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
ம். <laughs> ஆ.
இது வந்து எனக்கே தெரியலை, ஏதோ ஒன்று நம்மளுடைய ஏதோ ஒரு இறக்கம் நம்ம மேலே வந்திருக்கு அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேனே ஒழிய இதுதான் எனக்கு தெரியாது.
ஆ. ஆ. நினைச்சிட்டு இருந்தீங்க. ஆ. தெரியாது.
ஆமாம், எப்போ அது தெரிஞ்சதுன்னா, நான் தொடப்பட்ட உடனே ஆண்டவர் வந்து தொடப்பட்ட முதல்ல கர்த்தர் எனக்கு கொடுத்த வார்த்தை ஏசாயா முப்பதாம் அதிகாரத்தில் இருபதாம் வசனத்தில், ஆண்டவர் உங்களுக்கு துன்பம் என்கிற அப்பமும் வேதனை என்கிற நீரை தந்தாலும் உன் போதகர்கள் உன்னை விட்டு மறைந்திருக்க மாட்டார்கள்.
ஆ. அப்ப எப்போ நீங்க அத தெரிஞ்சுக்கொள்ள ஆரம்பிச்சீங்க? ம். ம்.
இதோ பாதை, இதில் நடந்து போவோம் சத்தம் உன் காதுல கேட்கும்.
ம்.
ஸோ இந்த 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 வசனத்தை படிக்கும்போது ஆ சத்தம் கேட்குன்றது அப்போ காதுல கேட்டுச்சே, அந்த அது நான் வச்சு கம்பேர் பண்ணி பார்த்தேன்.
ம். ம்.
ஒருவேளை இருக்கலாம், ஆண்டவர் என்னை தீங்குக்கு விலக்கி காத்திருக்கலாம், தீமைக்கு விலக்கி காத்திருக்கலாம், Because I am Innocent, அதனால அது செஞ்சிருக்கலாம், என் மேலே போடப்பட்டு தான் நான் அப்படி செய்கிறேன்.
ம். ம். ஓ! ம். O! ம். அந்த வார்த்தைய நீங்க படிக்கும்போது, அப்பதான் உங்களுக்கு அந்த அ உணர முடியுது.
அப்போ இரு அது உணர்ந்தது. எஸ், அந்த எனக்கு ஒரு எனக்கு ஒரு அந்த அவருடைய அவருடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதையாகிய என்னை உணர்வுள்ளதாய் மாற்றினது என்று சங்கீதம் நூற்றி பத்தொம்போது நூற்றி முப்பது சொல்லுது.
ம். ம். சொல்லு.
அப்போ அந்த ஒரு பிரசித்தம் அது எனக்கு அப்போ வந்துச்சு.
ம்.
அப்போ அதில் உன் போதகர்கள் உன்னை விட்டு மறைந்திருக்க மாட்டார்கள்.
ம்.
அதுவும் இன்னைக்கு வரைக்கும் உண்மை பிரதர்.
ஓ!
எனக்குன்னு கர்த்தர் சில பரிசுத்தவான்களை அங்கங்கே மறைச்சு வச்சிருப்பார்.
ம். ஓ!
அவங்க அந்தந்த நேரத்தில் சரியாக எழும்பி, நீங்கள் இது கூட சொன்னீங்க, அந்த இதுக்கு தலைப்பு வந்து மறைந்திருக்கிற நட்சத்திரங்கள்.
சரி. ம். ஆமா.
ஆமாம், அநேகர்களை வந்து ஆகாய மண்டலத்தின் நட்சத்திரங்களைப் போல அநேகர்களை வெளிச்சத்தின் பிள்ளை வெளிச்சத்துக்குள்ள நடத்தி கொண்டு போறதுக்கு பரிசுத்தவான்கள் நமக்கு தேவை.
<laughs> ஆமா.
அது இந்த மறைந்திருக்கிற பரிசுத்தவான்கள் நிச்சயமா தேவை.
கண்டிப்பா. கண்டிப்பா.
அந்த அப்படிப்பட்ட ஒரு லிஸ்ட்ல என்னையே ஆண்டவர் சேர்த்தாருங்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது ஆச்சரியமா இருந்தது.
ம்.
அப்ப எனக்குள்ளே தேவன் மறைந்திருந்து கிரியை செய்திருக்கிறாரா எனக்குள்ளேயே, அதுதான் அதுல இருந்து நான் கத்துக்கிட்டேன்.
ம்.
மறைஞ்சிருக்கணும், ஆண்டருக்குள்ளே நம்ம மறைஞ்சிருக்கணும்.
ம்.
நம்ம என்னைக்குமே பிரஸ்தாபமாகக்கூடாது, நம்ம ஆண்டருக்குள்ளேயே மறைஞ்சிருக்கணும். ஏன்னா
அதாவது கர்த்தர் உங்களை எப்படி நடத்துறாங்களோ அதுக்கு ஏற்றார் போல.
ம் அது கேட்டார் போல.
ஏன்னா கர்த்தர் வந்து அஹ், இந்த இடத்துல போய் நீ இங்க வனாந்திரத்துல தான் போகணும் அப்படின்னு சொன்னா நாம அதுக்கு கீழ்ப்படிந்து அதன்படி இருக்கணும்.
ஆமா பிரதர், ஆமா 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 ஆமா
அப்போ கர்த்தர் வந்து வனாந்திரம் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ரட்சிப்பின் அனுபவம் இப்போ ஏற்றுக்கொண்டீங்க, கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டுட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உடனே கர்த்தர் வந்து எல்லா காரியங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்ததா, இல்லைன்னா எப்படி அதுக்கப்புறம் உங்களுடைய சபை அப்படின்ற ஒரு அமைப்பு எப்படி நீங்க?
ஆமா பிரதர், ஆமா. இல்லை, நான் எனக்கு வந்து அதுக்கப்புறம் ஆண்டவர் அறிய ஆரம்பித்தோன்னே நான் சொன்ன மாதிரி அந்த பாஸ்டர் ஸ்டீபன் தங்கராஜ் ஐயான்னு ஒரு மெஸ்ஸியா பூரண சுவிசேஷ சபை, அவர் தான் என்னை முதல்ல சந்தித்து எனக்கு சத்தியம் சொல்லி என்னை நடத்தினவர்.
ம். ஓ.
அந்த சத்தியத்தில் நான் நடந்து நடந்து எனக்காக தண்டையார்பேட்டையிலிருந்து வாரம் ஒரு முறை ஞாயிற்றுக்கிழமையில வீட்டுக்கு வருவார்.
ஓ. ம்.
வந்து வருவாங்க, வந்து மணிக்கணக்காக எனக்கு சத்தியம் சொல்லி உங்களை குறித்து தேவ நோக்கம் இருக்குது, உங்கள் கூடயே ஆண்டவர் பேசுவார், உங்களை குறித்து ஆண்டவர் சித்தம் வச்சிருக்கிறாரு, அதனால தான் உங்களை இவ்வளோ பாடுக்கு மத்தியில் தெரிஞ்சிருக்காரு அப்படின்லாம் அவங்க எனக்கு சொல்லி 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 நடத்தினாங்க.
ம். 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 ம்.
அப்போ இது நடக்க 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 வர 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 கர்த்தர் என் கூட கிட்ட வருகிறது எனக்கு தெரியுது, கிட்ட வருகிறது தெரியுது.
ம். ம்.
மோசே வனாந்தி வனாந்தரம் சொன்ன உடனே மோசே நாற்பது நாட்கள் வனாந்தரத்தில் வில்டர்னஸில் அலைந்து அவன் வரும்பொழுது கர்த்தர் அவனுக்கு தரிச எரிகிற முட்செடியில் தரிசனமாகி அது கிட்ட போய் பார்ப்பேன்னு சொல்லி மோசே கிட்ட போகிறான்.
ம். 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 கொட்டப்போ.
அப்படி அதே மாதிரி நான் அந்த வசனத்துக்குள்ளும் இந்த பரிசுத்தவான்கள் ஐக்கியத்துக்குள்ளும் சபைன்னா எனக்கு தெரியாது.
ம்.
அப்போ அப்போ இந்த என்னை நடத்துகிறாங்க, ஒரு நடத்திப்புக்காரங்க இருக்காங்க, நம்மளை நடத்துகிறாங்க, அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்குது, நமக்கு ஒரு விடுதலையும் கிடச்சிருக்கு.
தெரியாது அப்போ. ம். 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 ம்.
ஒரு இந்த திக்குவாய் கட்டுலேருந்து விடுதலை, இந்த ஆல்கஹால்லேருந்து விடுதலை, ட்ரக்லேருந்து விடுதலை, இப்படி எல்லா விடுதலையும் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு.
ம். நல்லா. ம்.
அப்போது அதுக்கு மேலே கர்த்தர் வந்து ஒரு நைட்டில் என் கூட வந்து தெளிவாக பேசியிருக்கிறார்.
ம்.
அந்த ஒரு பலத்த ஒரு வல்லமை என் மேலே இறங்கி, உன்னை தொட்டு ஒரு வருஷம் ஆகுது, நீ இன்னும் இந்த பாவத்தை விடலையே, குறிப்பிட்ட ஒரு பாவத்தை காமிச்சு இந்த பாவத்தை விடலையே அப்படின்னு பாயிண்ட் பண்ணி பேசும்போது நான் ரொம்ப அப்போ தான் நான் நினச்சேன், நான் தேவனுக்கு சமீபமாக இருக்கேன், குறிப்பிட்ட இந்த காரியத்தில் ஆண்டவர் உண்மையாக இருக்க விரும்புகிறேன்.
ம். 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 ஆமா, ஆமா.
ஆமாம் ஆமாம். அதாவது சங்கீதக்காரன் ஐம்பத்தி ஓராம் சங்கீதத்தில் உள்ளத்திலே உண்மையாக இருக்க விரும்புகிறீர், அந்த காரணத்தினாலே ஞானத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர்.
ம். தெரியப்படுத்துது.
அதே மாதிரி எனக்கு தெரியப்படுத்துகிறார் கர்த்தர். பர்டிகுலர் பாவம், இந்த பாவத்தை இந்த இதுவும் பாவம், இந்த பாவம் இருந்தால் பரலோகம் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சத்தம் என்னைய உலுக்கி எடுத்தது.
ம். ஓ! அது வந்து உங்கள தூங்கவே விடல. அந்த மாரி ரொம்ப அது ஒரு டிஸ்டர்பாவே இருக்கும் உங்களுக்கு அந்த ஒரு காரியம் மாத்திரம்.
தூங்க விடலை பிரதர், தூங்க விடலை. எஸ், எஸ் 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 தூக்கி தூக்கி போட்டுச்சு.
ம்.
எனக்கு அப்படியே ஸ்வெட்டிங், நான் பாவி நான் பாவி நான் பாவின்னு கதறேன் அந்த இரவுல.
ம். இரவுல.
நான் எங்கள் அம்மா எங்கே படுத்திருக்காங்க, நான் எங்கே படுத்திருக்கிறேன். அப்புறம் நான் கல்யாணம் ஆகலை. அழு எங்கள் அம்மா சொல்கிறாங்க, நீ இப்போ குடிக்கலப்பா நல்லா இருக்கிற.
ம். ம்.
இல்லைம்மா எனக்கு ஒரு ரகசிய பாவம் இருக்குது, அந்த பாவத்தை நான் விட, அது வந்து ஸ்மோக், அந்த ஸ்மோக் இருக்குது எனக்குள்ளே, அது என்னால் விட முடியாமல் இருந்தேன்.
ம். ஆ.
அப்போ ஆண்டவர் அதை ஒரு பாக்கெட்டில் கைவிடுன்றாரு. உள்ளே கைவிட்டால் நான் என்ன ஸ்மோக் பண்ணுறேனோ அதே பிராண்டு வருது.
ஓ!
இந்த அருவருப்பை நீ விடலையே. சத்தம் கேட்குது, வாய்ஸ் மட்டும் கேட்குது, யாரையும் நான் பார்க்கல.
ம். கேக்குது. ம். ம். ம்.
அந்த சத்தம் என்னை உலுக்கி எடுத்தது, உடச்சி எடுத்தது.
ம்.
அந்த சத்தத்தை கேட்ட அந்த நாள் முதல் பிரதர் எனக்குள்ளே ஒரு பயம் வந்துருச்சு.
ம். ம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சத்தம். ஏன்னா அது உங்களால அது உங்களுக்கு ரொம்ப ஒரு டிஸ்டர்பாவே இருந்ததுனால எப்படியாவது அதை செய்யணும், ஏதோ ஒண்ணு அந்த சத்தத்துல இருந்து எதிர்பார்க்கறாங்கன்ற ஒரு உணர்வு.
Yes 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 I am ஆமாம் ஆமாம் பிரதர், ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ அந்த வேதத்தில் கர்த்தர் சொல்றது போல அவர் பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துகிறார்.
ம். ஆமென்.
ஃபர்ஸ்ட் சைன் எனக்கு அதான், பாவத்தை குறித்து ஆவியானவர் எனக்கு கண்டித்து உணர்த்தினார்.
ம். கண்டிப்பா.
இது பாவம், இந்த பாவத்தில் இருந்தா நீ ஆண்டவர்கிட்ட நெருங்க முடியாது அப்படி.
ம். ம்.
அப்போ எனக்கு அந்த உணர்வு வந்து அதுக்காக எனக்கு ஒரு பரிசுத்தவான், எனக்கு எல்லாமே என் ஜங்ஷனில் நிறையா பரிசுத்தவான்கள் செயின்ஸ் தான் அப்படியே வருவாங்க.
ம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ம்.
அவங்க எங்கேருந்து வர்றாங்கன்னே தெரியாது, திடீர்னு வருவாங்க.
தெரியாது. ம். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு குறிப்பிட்ட தேவ மனிதர்களை கர்த்தர் அனுப்பி அவங்க மூலமா உங்களை நடத்தி இருக்கிறாங்க, என்னென்ன காரியங்கள் செய்யணும்.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம் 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 ஆமாம். உன் போதகர்கள் உன்னை விட்டு ம கண்டிப்பா பிரதர், ஆமாம் பிரதர், ஆமாம், மலகாத இருப்பார், விலகாத இருப்பார்.
அப்ப கர்த்தர் உங்களை முன் குறித்ததுனாலதான் உங்களுக்கு சொன்ன அந்த வார்த்தையின்படி இந்த போதகர்கள் அவர்கள் உங்களை விட்டு விலகாது இருக்கும்படிக்கு கர்த்தரே அவங்கள சில நேரங்கள்ல அனுப்பி ஆஹ்
அவங்களே எங்கேருந்து வருவாங்கன்னே தெரியாது, திடீர்னு வருவாங்க, வந்து சொல்லுவாங்க, அப்படி உட்காந்து பேசுவாங்க. பேசிட்டே இருக்கும்போது எனக்குள்ள என்ன இருக்குங்கிறது அப்படியே தெளிவாக தெரிஞ்சு அப்படி ஜபிச்சுட்டு போவாங்க. அதுக்கப்புறம் இப்படி வளர்ந்து தான் நான் வந்தேன்.
அவங்கள அப்போ அவங்க நடத்திக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்குள்ள எந்த ஒரு காரியம் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஒரு நான் சபையை ஒரு ஆரம்பித்து ஒரு மந்தையை நான் நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் எப்படி உங்களோட அந்த காரியத்தை குறித்து இடைப்பட்டாங்க?
ம் ஆ
நீ எப்படி அந்த சபையை ஆரம்பிப்பதற்கு அது ஒரு தூண்டுகோலா இருந்தது?
ஆ அப்படி நடத்திட்டு இருக்கும்போது நான் லோக்கலில் இருக்கிற சர்ச்சஸ்லாம் என்னை கூப்பிட்டு சாட்சி சொல்ல சொல்லுவாங்க. ஏன்னா எல்லாரும் பார்த்துருக்காங்க, சேலையூரில் சில சபைகள்லாம் பார்த்துருக்காங்க.
ம். ஓ.
அந்த பாஸ்டர்ஸ்லாம் எனக்கே தெரியாது.
ம்.
அவங்க சொல்லுவாங்க, உங்களுக்கு நாங்கள் ஜெபிச்சிருக்கோம் ஒரு நாள் நீங்கள் மாறணும்னு.
ம். ம். ஓ.
அது உங்களுக்கு தெரியாது பாஸ்டர், உங்களுக்கு தெரியாது பிரதர், உங்களுக்காக நாங்கள் ஜெபிச்சிருக்கோம்.
ம்.
அப்போ நான் பாஸ்டர் இல்லை, நான் என்னை சொல்லுவாங்க பிரதர்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
எல்லாமே புது அனுபவமாக இருந்தது.
ம்.
ஆர்சிலேருந்து இப்படி வரேன், இப்படி சொல்கிறாங்களே, ஆச்சரியமாக இருக்குது, எனக்காக என்னைக்கு ஜெபிச்சிருப்பாங்க, நான் இவங்ககிட்டலாம் போகவே இல்லையே, அவங்க ஜெபிச்சிருக்காங்க, அவங்க சபையில் வந்து நீ சாட்சி சொல்லணும் அப்படின்னு என்னை கூப்பிட்டாங்க.
ம். ம். ஓ.
இப்போ சாட்சி சொல்லணுமா அப்படின்னு சொல்லி முத முதல்ல என்னுடைய வந்து சாட்சி ஊழியமாக தான் நான் போனேன்.
அவ்வளோ ஆரம்பிச்சிங்க உங்களுடைய ஒரு.
அப்புறம் அந்த ஐயா நடத்தின ஐயா ஜபக்குழு அப்படின்னு எங்கள் வீட்டில் மூணு வருஷமாக ஜபக்குழு ஊழியம், ஜபக்குழு, மெசியா பூரண சுவிசேஷ சபை ஜபக்குழு.
ம். ஓ, சரி. ஓ. ஜெபக்குழு. ஓ.
இந்த ஜபக்குழுவில் தான் என்னை நடத்தினாங்க.
நடத்துனாங்க.
அப்புறம் ஒரு ஜபக்குழுவில் ஒரு நாள் நடத்திட்டு இருக்கும்போது கர்த்தருடைய அபிஷேகம் பலமாக இறங்கி கர்த்தர் என்னைய வேறு பிரித்து அந்த தேவதாசன் மூலமாகவே இவனை நான் கர்த்தருடைய ஊழியத்துக்குண்டு வேறு பிரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி வேறு பிரித்து அந்த வார்த்தை எனக்குள்ளே வந்து நான் அதுக்கு முழு இருதயத்தோடு என்னை ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறம் தான் எனக்கு கடைசி கால சியோன் சபை அதனுடைய போதகர் சாது டேவிட் சுந்தரமணி அந்த ஐயா வந்து எனக்கு பாஸ்டர் இது ஆர்டினேஷன் கொடுத்து எனக்கு சபையை நிறுவி கொடுத்தாங்க.
ம். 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 ஆர்டினேஷன் எல்லாம் கொடுத்து ஓ, நீங்க அதை ஆரம்பிச்சீங்க.
டூ தௌசண்ட் ஒன்னில் இது நடந்தது.
ஓ.
அப்போ அந்த நாட்களில் இந்த ஜபக்குழு முடிச்சுட்டு அப்புறம் சபை ஐக்கியத்துக்குள்ளே என்னை கொண்டு நான் வரேன்.
ம்.
சபை ஐக்கியத்துக்குள்ளே வந்த ஆரம்பத்திலேயே தேவன் எனக்கு ஒரு தரிசனம் கொடுத்தார்.
ம். ஓ.
அது எப்படின்னா, ஒரு வனாந்தரம், ஒரு வனாந்தரத்தில் ஒரு கற்பாறை, அந்த கற்பாறையில் நான் உட்காந்துருக்கிறேன்.
ஓ. ம். ம். ம்.
ஒரு பெரிய ஒரு கோல் என்னுடைய கரத்தில் இருக்கிறது.
ம்.
அதுக்கு எதிர்த்த மாதிரி முன்னாடி பார்த்தா இன்னைக்கு பார்த்த மாதிரி அப்படியே இருக்கு பிரதர்.
ஓ.
ஒரு ஒரு நிறைய ஆடுகள் அப்படியே ஒரு பட்டியில் அடைக்கப்பட்டிருக்கு.
ம்.
ஒரு அடைக்கப்பட்ட ஒரு ஒரு பட்டி மாதிரி, ஆட்டு பட்டிம்பாங்க, ஆடு அடைக்கிறது அந்த இடம் அதில் அடைக்கப்பட்டிருக்கு.
ஓ. ஆடு அடைக்கிற ஒரு இடம் அது. ஆஹா.
அதில் நான் தூரத்துல இருந்து அதையே ஃபோக்கஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்கிறேன் பார்த்துட்டு இருக்கிறேன்.
ம்.
அப்போது ஒரு ஆடு அதில் வந்து ஒரு டிஸ்டர்ப் ஆகுதை பார்க்குறேன்.
ஓ.
இது ஏன் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு பார்க்கும்போது, ஏன்னா அதை அது அது அந்த காக்கிற பொறுப்பு என்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓ.
அப்போ என்கிட்ட கொடுத்துருக்குது, நான் அதை காவல் காத்துட்டு இருக்கிறேன்.
ஓ.
அந்த மாதிரி தான் அதில் வருது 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 ஆமாம், வருதுன்னா அப்புறம் இது ஏன் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு தூரத்துல இருந்து பார்த்தா ஒரு கருப்பு ஓநாய் அது வந்து அது கழுத்தோட பின்னி அதை ரத்தம் குடிக்க பார்க்குது.
ஓ, அந்த மாதிரி அந்த விஷயம்ல கர்த்தர் உங்களுக்கு காண்பிக்கிறாங்க. ஆ. ம். ஓ. ம். ஓ.
இதை நான் பார்த்துட்டேன்.
ஆ.
உன்னை யார் உள்ளே விட்டது அப்படின்னு என்கிட்ட இருக்கிற கோலை வச்சு ஒரு பக்கம் பார்க்குறேன்.
ம்ஹும்.
இங்கேருந்து அடித்தா இந்த மந்தை செத்துருமே, அது ஆகக்கூடாதே அப்படின்னு நினச்சிட்டு ஒரு ஏவுதல சரியாக அடிக்கிறேன்.
ம். ஆ. ஆ. ம்.
அந்த ஓநாய் அ அலறி ஓடுது, அந்த மந்தை விடுவிக்கப்படுது.
ஓ.
இதை நான் பார்த்தேன்.
ஓ, இதை வந்து கர்த்தர் உங்களுக்கு ஒரு விஷனா காண்பிக்கிறாங்க.
ஆமாம் பிரதர், ஆமாம் பிரதர், தெளிவா.
அப்போ கர்த்தர் தெளிவா உங்களோட அந்த ஒரு மேய்ப்பன் ஒரு மந்தையை நடத்தணும் அப்படின்ற மாதிரி ஒரு தரிசனத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ அதுக்கப்புறம் தான் வந்து அந்த சபையினுடைய காரியங்களை வந்து நீங்க உள்ள நுழைய ஆரம்பிக்கிறீங்க.
சபையினுடைய காரியங்களுக்குள்ள நான் நுழைய வந்தேன் நுழைய வந்தேன்.
ஆ.
அதுக்கப்புறம் இந்த சபை காரியத்தில் வந்ததுக்கப்புறம் எனக்கு ஒரு கடிவாளம் போடப்பட்ட மாதிரி நான் ஆயிட்டேன்.
ம்ஹும்.
அது எல்லாருமே என் குடும்பத்தில் ஆச்சரியப்பட்டாங்க, எல்லாருமே ஆச்சரியப்பட்டாங்க.
ம்.
என் தாய், என் தகப்பன் முதல்ல இறந்துட்டாங்க, சகோதர சகோதரி எல்லாரும் இவகிட்ட ஏதோ ஒரு சம்திங் ராங், இவ சம் சாரி சம்திங் இருக்குது, ஏதோ ஒரு காரியம் இவங்ககிட்ட இருக்குது, இவன் வந்து அது வந்து இவ இதுக்கு தகுதியே இல்லையே, இப்படிலாம் இதுவே இல்லையே.
ம். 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 ம்.
அதுக்கப்புறம் நான் நான் எனக்குன்னே ஒரு காரியங்களை அப்படியே ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஆண்டுகிட்ட ஒப்பு கொடுத்து ஒரு மேய்ப்பண்ணா இப்படி தான் இருக்கணும்.
ம். ம்.
அந்த நாட்களில் பிரதர் உங்கள்கிட்ட ஒன்று நான் சொல்லலை, பழைய பாவ நாட்களில் நான் நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருந்தேன், குடிக்கிறதுக்கு, ட்ரக்குக்கு, அப்படி தேசாந்தரி அலைஞ்சிட்டு இருந்தேன் சொல்ல பார்த்தீங்களா.
ஓ. ஆஹா. எல்லா காரியத்துக்கும். ஆமா, ஆமா.
அப்போல்லாம் என்கிட்ட ஒன்றுமே கிடையாது, நான் எந்த வேலையும் கிடையாது.
ம்.
இப்படி அலைஞ்சிட்டு இருக்கும்போது நாட்களில் நான் ஒரு கம்பெனியில், நல்ல ஒரு கம்பெனியில் சேல்ஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணேன்.
ஓ.
ஆனால் இந்த தேசம் இந்த மாதிரி தான் இந்த ஸ்பிரிட் எனக்குள்ளே வந்த உடனே அது அப்படியே விட்டுருவேன்.
இந்த மாதிரி. ஓ.
ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நல்லா வேலை செஞ்சுட்டு அப்படியே விட்டுருவேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் எனக்கு இல்லை, எனக்குள்ளே அந்த டிஸ்டர்ப்டு ஸ்பிரிட் வந்துடும்.
ம்.
இது வந்துட்ட உடனே எனக்கு குடிக்கிறதுக்கு வேணும், ட்ரக்குக்கு வேணும்.
ம். ம்.
அப்போ நான் வந்து அதுக்காக மற்றவங்ககிட்ட வாங்குவேன் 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 வாங்கி கொடுக்க முடியாமல் போகும்.
அதுக்காக நிறைய பேர்கிட்ட வாங்குற ஒரு சூழ்நிலை. ம். ஓ.
அப்போது அந்த ஊழியத்துக்கு வந்த பிறகு எனக்கு ஆவியானவர் அதை குறித்து பேசினார்.
ம். ஓ, அதை வெளிப்படுத்துறாங்க.
நீ வந்து கொஞ்ச நாளைக்கு நீ கைகளின் பிரயாசத்தை கொண்டு தான் நீ சாப்பிடணும், அதை வச்சு தான் நீ ஊழியம் செய்யணும், நீ யாருக்கிட்டேயுமே இந்த ஊழியத்துக்கு நிற்கக்கூடாது, அஞ்சு பைசாவுக்கு நீ நிற்கக்கூடாது அப்படின்னு தான் எனக்குள்ள அதுதான் முதல் பிரதிஷ்டையாக நான் எடுத்துக்கிட்டேன்.
ம். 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 ஓ.
பண விஷயத்தில் உண்மையாக இருக்கணும்.
உண்மையா இருக்கணும். ம்.
எந்த விஷயத்தில் பிசாசு நம்மளை உண்மை இல்லாமல் ஆக்குச்சு, அப்போ இந்த விஷயத்தில் நம்ம உண்மையாக இருக்கணும்.
ஆமா. ஏன்னா பண ஆசை தான் எல்லாத்துக்குமே, எல்லா தீமைக்கும் வேற இருக்கு வேதம் சொல்லு.
தீமைக்கு வேற இருக்குதுன்னு வேதம் சொல்லுது. சிலர் அதை இச்சித்து தங்களை தாங்களே உருவ குத்தி கொள்கிறார்கள்.
ஆமா. ஆ.
அப்படி நான் போகக்கூடாது, அப்படி நான் போனால் உங்களுக்கு இழுக்கு ஆண்டவரே, அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
ம். ம். ம்.
எப்படி கடந்த என்ன நீங்கள் தூக்கி நிறுத்திருக்கிறீங்க, இந்த ஜீவன் உங்களுக்கு தான், நான் உண்மையாக இருக்கணும், உத்தமமாக இருக்கணும்.
ம். ம்.
அப்போ நான் இந்த பண விஷயத்தில் நான் உண்மையாக இருக்கணும்.
ம்.
அந்த நாள்ல இருந்து நான் ஒவ்வொருத்தரையும் தேடி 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 பார்த்து அந்த பைசாலாம் கொடுக்க ஆரம்பித்தேன்.
எல்லாம் கொடுக்கும். ஸ்தோத்திரம். இப்போ கர்த்தர் எப்படி நடத்துறாங்க பாருங்க. ஏன்னா கர்த்தர் தான் நம்மை தகுதிப்படுத்துறவர்.
ஆமாம் பிரதர், கொடுக்க ஆரம்பிச்சாரு. இந்த அதில் ஒரு நபர் இப்போ ஒரு மூணு வாரத்துக்கு முன்னாடி, இருபத்தொம்போது வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு கொடுக்க வேண்டியதை ஃபோன் போட்டு அவர்கிட்ட பேசி நான் ஜிபேயில் அனுப்பிச்சி வச்சேன்.
ம். ஆ. ம். ஸ்தோத்திரம்.
அவர் அவர் ஆர்சிக்கார், ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ஆ. ஆ.
அப்போ இன்னும் எனக்கு நான் ரெண்டு பேர் இருக்காங்க, நான் தேடுறேன் அவங்கள.
ஆ.
ஆண்டவர்கிட்ட கேட்டிருக்கேன், ஆண்டவரே அவங்கள்ட்ட எப்படியாவது நான் ஒப்புரவாயிரணும், ஒப்புரவாகிறதுல நான் உண்மையாக இருக்கணும்னு நினச்சேன் பிரதர்.
ம். இருக்கணும். ம்.
இதுதான் அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
ம்.
அது
ஆனா கர்த்தர் அந்த ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை தானே நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. நம்ம இருக்கிறவங்க இப்போ உங்க கர்த்தர் நடத்தி வந்த பாதைகளை கேட்கும்போது உண்மையிலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
கொடுத்துருக்காரு.
இன்னும் நிறைய காரியங்களை உங்ககிட்ட கேட்கணும் பாஸ்டர்.
ஆமாம் பிரதர், praise God, praise God.
ஆனா நம்ம நிகழ்ச்சியை முடிக்க வேண்டிய ஒரு நேரம் வந்துருச்சு.
சரி சரி சரி, okay
அதனால நம்ம இன்னும் அடுத்த வாரம் இன்னொரு எபிசோட்ல இன்னும் நிறைய அவங்கள பத்தி நாங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
okay okay brother,
அதனால இவ்வளவு நேரம் எங்களோட நீங்க பகிர்ந்து கொண்ட காரியங்களுக்காக ரொம்ப நன்றி pastor.
praise God, praise God, praise God, praise God, praise God, praise.
Praise Lord. Thank you pastor. என்ன நேயர்களே, இந்த நாள் நிகழ்ச்சி உங்களுக்கு நிச்சயமாகவே பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு சொல்லி கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறோம். Pastor Sherington அவர்களை நாம சந்தித்து கர்த்தர் அவர்களை நடத்தின விதம், அவர்களை ரட்சித்த விதம், அவர்கள் எப்படி அவர்களுடைய சபையை ஆரம்பித்தாங்க, எல்லா காரியங்களையும் கேட்டு நம்ம அறிந்து கொண்டோம். இன்னும் அடுத்த வாரமும் நம்ம நிறைய கேள்விகளை கேட்க போகிறோம். இந்த எழுப்புதல்ல கர்த்தர் அவர்களை எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறாங்க போன்ற பல காரியங்களை குறித்து நம்ம கேட்டு அறிந்து கொள்ள போகிறோம். அதுவரை கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. ஆமென்.